தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிடையே பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்டுக்கான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை அண்ணா அறிவாலயத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் பாலாஜி இணைந்திருக்கிறார். பாலாஜி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திமுக இடையான பேச்சுவார்த்தையில என்ன மாதிரியான முடிவுகள் எட்டப்பட வாய்ப்பு இருக்குன்னு வட்டாரங்கள் தெரிவிக்குது, விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை தமிழக அரசியல் கட்சிகள் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள திமுக கூட்டணி கட்சிகளோடு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் தான் கடந்த 24ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் இரண்டாவதாக தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை சற்று முன்பாக திமுக தலைமை அலுவலகமான சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தற்போது தொடங்கியுள்ளது. திமுக பொருளாளர் TR Balu தலைமையில் திமுக பேச்சுவார்த்தை குழுவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பேச்சுவார்த்தை குழுவுடன் தற்போது இந்த சந்திப்பை நடத்தி தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம் என 2 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணி மீண்டும் 2 தொகுதிகள் அல்லது ஒரு நாடாளுமன்ற தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் கேட்கப்பட்டுள்ளதாக தகவல் ஏற்கனவே வெளியாகியுள்ள நிலையில் தற்போது இந்த TR Balu தலைமையிலான திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவுடன் தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் சூழலில் 4 தொகுதியில் அடங்கிய விருப்ப பட்டியலை திமுகவிடம் தற்போது வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் 2 தொகுதிகளை கேட்பதற்கு தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
நன்றி பாலாஜி, தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.